ஒரு ஆக்சிடென்ட்ல அடிபட்டு கழுத்து கீழே செயல்படாம இருக்கிற இந்த படத்தோட hero அவரை பாத்துக்கிறதுக்காக ஒரு பொண்ணு அவரோட வீட்டுக்கு வேலைக்கு வரா. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கிற அன்பு, காதல், சண்டையெல்லாம் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. Welcome to our channel. இன்னைக்கு வீடியோல 2016 ரிலீஸ் ஆன மீ பிஃபோர் யூன்ற ரொமான்டிக் மூவியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ஓப்பனிங் சீன்ல இந்த படத்தோட ஹீரோவை காமிக்கிறாங்க. அவர் பேரு வில்லு. அவரு தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வருவாரு. ஒரு நாள் அவரு தன்னோட வீட்டுல இருந்து ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு ரெடி ஆயிட்டு தன்னோட வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பாரு. அப்போ அந்த ரோட்ல வந்துட்டு இருந்த ஒரு மோட்டார் பைக் வில்ல இடிச்சு கீழே தள்ளிடுது. இந்த சீன்ல இருந்து கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ பேரு லூயி. அவ ஒரு பேக்கரியில பன் பட்டர் ஜாம்லாம் விக்கிற வெயிட்ரஸா இருப்பா. அவ ரொம்ப நாளா அந்த பேக்கரியில தான் வேலை பார்த்துட்டு இருப்பா. ஒரு நாள் அவ வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பேக்கரியோட ஓனர் அவ கையில கொஞ்சம் காசு கொடுத்து இனிமே நீங்களாம் வேலை பார்க்க முடியாதுமான்னு சொல்லி அவளை வெளியே அனுப்புறான். லூயியும் என்ன பண்றதுனே தெரியாம சோகமயமா ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கா. அப்படியே நடந்துகிட்டே அவளோட வீட்டுக்கு போறா. இவ குடும்பத்துல நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க. அந்த வீட்லயே லூயி மட்டும் தான் வேலைக்கு போயிட்டு இருப்பா. அந்த குடும்பமே இவ சம்பளத்தை நம்பிதான் இருக்கும். லூயி அந்த வீட்டுக்கு வந்து அவங்க எல்லார்கிட்டையும் எனக்கு வேலை போயிடுச்சுன்னு சொன்னோன்னே அந்த குடும்பமே இடிஞ்சு போகுது. அதுக்கப்புறமா லூயி நம்ம சீக்கிரமாவே ஏதாச்சும் வேலை தேடி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு வேலையெல்லாம் தேடி தர ஆபீஸ்க்கு போய் ஹெல்ப் கேட்கிறா. அந்த ஆபீஸ்ல இருக்க ஒரு ஆளும் கம்ப்யூட்டர்லாம் செக் பண்ணி லூயி கிட்ட ஒரு பணக்கார வீட்டுல உனக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலை இருக்கு, நல்ல சம்பளமும் தராங்க, அதுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லைன்னு லூயி கிட்ட சொல்றாங்க. உடனே லூயியும் அப்படி என்ன வேலைன்னு சொல்லி அந்த ஆளு கிட்ட கேட்கிறா. அதுக்கு அந்த ஆளும் அந்த வீட்டுல உடம்பு முடியாம இருக்க ஒருத்தரை நல்லபடியா பாத்துக்கிறது தான் அந்த வேலைன்னு சொல்றாரு. அதை கேட்ட லூயியும் சந்தோஷமா நான் இந்த வேலையை செய்யறேன்னு அந்த ஆபீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணிட்டு தன்னோட வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொல்றா. அதை கேட்டு அந்த குடும்பத்துல இருக்க எல்லாரும் சந்தோஷமாகறாங்க. அதுக்கப்புறமா லூயியோட அம்மா நீ ஒரு பெரிய இடத்துக்கு வேலை கேட்டு போற, அதனால நீ ராயலா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு லூயியை கூட்டு போய் பாக்குறதுக்கே காமெடியா இருக்க ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விடுறாங்க. அதை போட்டுக்கிட்ட லூயியும் அம்மா இது ரொம்ப காமெடியா இருக்கு, அது மட்டும் இல்லாம எனக்கு ரொம்பவே டைட்டா இருக்குன்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்டு அவங்க அம்மாவும் இங்க பாரு கண்ணு, உனக்கு இதெல்லாம் பத்தி உனக்கு ஒன்னும் தெரியாது, இந்த மாதிரி பெரிய இடத்துக்கு வேலை கேட்டு போகும்போது இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போனாதான் மதிப்பாங்கன்னு லூயி கிட்ட சொல்லி லூயி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அவளும் வேற வழி இல்லாம அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஒரு பணக்கார வீட்டுக்கு இன்டர்வியூக்கு போறா. அங்க போயிட்டு பாவமா மூஞ்ச வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கா. அப்போ அந்த வீட்டுல ஒரு லேடி வந்து லூயியை பார்த்து நிறைய கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ லூயி அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம திணறிக்கிட்டு இருக்கா. அப்போ டர்ருன்னு ஒரு சவுண்ட் கேக்குது. என்னடான்னு பார்த்தா லூயி போட்டிருந்த ஸ்கர்ட் கிழிஞ்சு போயிருக்கும். அதுல பதறி போன லூயி ஐயோன்னு சொல்லிட்டு தன்னோட கோட்டை கழட்டி கிழிஞ்சு போன ஸ்கர்ட்டை மறைக்கிறா. அதுக்கப்புறமா லூயியை பார்த்து அந்த லேடி இந்த வீட்டுக்கு நிறைய பேர் வேலை கேட்டு வந்தாங்க, உன்னை நான் ஏன் சூஸ் பண்ணணும்னு ஒரு காரணம் சொல்லணும்னு கேக்குறாங்க. அதை கேட்ட லூயியும் நீங்க கொடுக்குற வேலையெல்லாம் நான் பொறுப்பா செய்வேன், எனக்கு நிறைய விஷயம் தெரியும்னு ரொம்பவே பாவமா அந்த லேடி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்டுட்டு இருந்த அந்த லேடிக்கும் லூயியோட இன்னசென்ட் ரொம்பவே பிடிச்சி போயிடும். அவங்க லூயியை பார்த்து இங்க பாருமா, நான் உன்னை வேலைக்கு சேர்க்கிறேன், நான் கொடுக்குற வேலையை நீ பொறுப்பா பார்க்கணும்னு லூயி கிட்ட சொல்றாங்க. அதை கேட்டு சந்தோஷப்பட்ட லூயி நான் யாரை பாத்துக்கணும்னு கேக்குறா. அதுக்கு அந்த லேடியும் நீ என்னோட பையன் வில்ல தான் கவனிச்சுக்கணும்னு சொல்லிட்டு லூயிய வில் இருக்க ரூமுக்கு கூட்டு போறாங்க. போற வழியில வில்ல பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அவன் எப்பயுமே தனியா தான் இருப்பான், ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்ணுவான், எப்பயுமே கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான். அவன் கிட்ட நீ சந்தோஷமா பேசி அவனை சிரிக்க வைக்கிறது தான் உன் வேலைன்னு சொல்லி கூட்டு போறாங்க. அப்படி வில்லோட ரூம் அவளை காட்டுறாங்க. அப்போ வில்ல பார்த்து லூயி ஹாய்னு சொல்றா. அதுக்கு வில்லும் வாயை ஒரு மாதிரி கோணையா வச்சுக்கிட்டு என்ன லூயி எப்படி இருக்கன்னு கேக்குறாரு. அதை கேட்ட லூயியும் மூஞ்ச மூணு கோணல்ல கொண்டு போறா. அதுக்கப்புறமா வில் நார்மலா வாயை வச்சுக்கிட்டு நான் உன்கிட்ட சும்மா விளையாண்டேன் லூயி, அடுத்த தடவை வரும்போது நல்ல ஸ்கர்ட்டா போட்டுவான்னு லூயியை கலாய்ச்சி அனுப்பிச்சு வைக்கிறாரு. லூயியும் அடுத்த நாள் சந்தோஷமா தன்னோட வேலைக்கு கிளம்பி அந்த வீட்டுக்கு வரா. வந்து வில்ல பார்த்துட்டு இருந்த ஒரு மேல் நர்ஸ், அவன் பேரு நேத்தன், அவன் கிட்ட வில்லுக்கு தேவையான மருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கா. அந்த நேத்தனும் லூயிய பார்த்து எந்தெந்த மருந்தை எப்பப்ப கொடுக்கணும்னு ஒரு லிஸ்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ லூயி தலையை சொரிஞ்சுக்கிட்டு நான் வில்லுக்கு மத்த விஷயத்தெல்லாம் எப்படி பண்ணி விடுவேன்னு கேக்குறா. அதை கேட்ட நேத்தனும் இங்க பாருமா, நீ அவன் கிட்ட பேசி அவனை சந்தோஷமா சிரிக்க வைக்கிறது மட்டும்தான் உன் வேலை, நீ அவனுக்கு பிசிக்கலா எந்த உதவியும் பண்ண தேவையில்ல, அதெல்லாம் அவங்க வீட்டுல இருக்கவங்களே பாத்துப்பாங்கன்னு லூயி கிட்ட சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறான். லூயியும் வில் கிட்ட வந்து பேசலான்னு போறா. அப்போ வில் தன்னோட ரூம்ல இருக்க ஜன்னல் கண்ணாடி வழியா வெளியே இருக்க விஷயங்களை பாத்துக்கிட்டு இருக்கான். அப்போ லூயி வில்லு கிட்ட வந்து என்ன பண்றேன்னு சொல்லி கேக்குறா. அதுக்கு வில்லும் என்னால என்ன இங்க இருந்து துள்ளி குச்சி ஓடவா முடியும், சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு அவகிட்ட சொல்றான். அதுக்கப்புறமா லூயிய பார்த்து இங்க பாரு, உன்னை எங்க அம்மா என்கிட்ட சந்தோஷமா பேசி என்னை சிரிக்க வைக்க தான் உன்னை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, ஆனா நீ அதெல்லாம் பண்ண தேவையில்ல, எனக்கு அது சுத்தமா பிடிக்காது, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நான் பாட்டுக்கு ஒரு மூலையில என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன்னு அவகிட்ட சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு அனுப்பிச்சு வைக்கிறான். லூயி தனக்கு கொடுத்த வேலையை ஒழுங்கா பண்ணணும், அதுக்கு இந்த உம்மனா மூஞ்சியை எப்படியாச்சும் சிரிக்க வைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அதுக்காக ஒரு நாள் காமெடியா ட்ரெஸ் பண்ணிட்டு வரா, இன்னொரு நாள் ஃபிளவர்லாம் எடுத்துட்டு வரா, ஒரு நாள் மலையில சொட்ட சொட்ட நனைஞ்சு வில் முன்னாடி வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கா. ஆனா அந்த வில்லு எதுக்குமே அசராம மூஞ்சிய உம்முன்னு வச்சுக்கிட்டு இருப்பான். லூயியும் என்ன பண்றதுனே தெரியாம குழப்பத்துல தன்னோட அக்கா கிட்ட அந்த வில்லுக்கு என்ன பண்ணாதான் பிடிக்கும், நான் என்ன பண்ணாலும் அவன் சிரிக்கவே மாட்டான்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்கா. அதுக்கு அடுத்த சீன் வில்ல பாக்கிறதுக்காக அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்திருப்பா. அவ வில்லுக்கு இப்படி ஆனதுக்கு அப்புறமா வில்ல விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிடுவா. அவனையும் வில்ல பாக்கிறதுக்காக கூட்டு வந்திருப்பா. அவங்க ரெண்டு பேரும் வில்ல பார்த்து உனக்கு இப்படி ஆனதுக்கு நாங்க ரொம்பவே வருத்தப்படுறோம், கூடிய சீக்கிரமா உனக்கு குணமாகணும்னு நாங்க கடவுளை வேண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு வில்ல பார்த்து பரிதாபப்பட்டு இருக்காங்க. அதுக்கு வில்லும் இதை நினைச்சு நீங்க ஒன்னும் ஃபீல் பண்ண தேவையில்ல, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்க்க எனக்கும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிச்சு வைக்கிறான். ஆனா வில்லுக்கு தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் தன்னை விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண போறது வேதனையா இருக்கும். அந்த கடுப்புல அவங்க அந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் போட்டோ எல்லாம் போட்டு உடச்சிட்டு இருக்கான். அந்த சத்தத்தை கேட்டு பதறி போய் ஓடி வந்த லூயி கீழே கிடந்திருக்க கண்ணாடி பீஸ் எல்லாம் பார்த்துட்டு நீ அசையாம அப்படியே இரு, நான் இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு போயிடுறேன்னு கீழே இருக்க கண்ணாடி பீஸ் எல்லாம் எடுத்துட்டு போறா. அதுக்கப்புறமா அந்த உடஞ்சு போன போட்டோ எல்லாம் எடுத்து ஒட்டிக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த இடத்துக்கு வந்த வில் லூயியை பார்த்து உனக்கு தான் இந்த வேலை பிடிக்கல, என்னையும் உனக்கு சுத்தமா பிடிச்சிருக்காது, பேசாம நீ இந்த வேலையை விட்டுட்டு போலாம்னு சொல்லி லூயியை கடுப்பேத்திக்கிட்டு இருக்கான். அதுல கடுப்பான லூயி நீ ஒண்ணு என்ன வேலைக்கு வைக்கல, உங்க அம்மா தான் என்ன வேலைக்கு வச்சாங்க, அவங்க சொல்ற வேலையை நான் நல்லபடியா பண்ணிட்டு தான் இருப்பேன், உனக்கு என்ன பிடிக்கலன்னா என்கிட்ட பேசாத, நான் ஒன்னும் உன் மேல இருக்க அக்கறையில இந்த வேலையை பார்க்கல, எனக்கு ரொம்ப பண தேவை இருக்கு, அதனால தான் நான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன்னு வில்லு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட வில்லும் எதுவுமே பேசாம தன்னோட ரூமுக்கு போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு வில்லோட ரூமுக்கு போன லூயி வில்ல பார்த்து உனக்கு என்ன பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லுன்னு கேக்குறா. அதை கேட்ட வில்லும் என்னம்மா என் மேல பெருசா அக்கறை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா இப்ப ஏன் வந்து பேசிட்டு இருக்கேன்னு கேக்குறான். அதுக்கப்புறமா லூயும் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கா.
அவ வாயை அடைக்கிறதுக்காக வில்லு லூயி கூட சேர்ந்து ஒரு படம் பார்த்துட்டு இருக்கான். அந்த படத்தை லூயி மெய் மறந்து பார்த்துட்டு இருக்கா. வில்லு லூயியை பார்த்து இவ என்னதான் பேனு பார்த்துட்டு இருக்கான்னு அவ மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கான். அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா லூயி வில்ல பார்த்து இந்த படம் ஏன் இவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சிச்சு, இந்த படம் செம்மையா இருந்துச்சுன்னு வில்லு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா வில்லுக்கு படம் பார்க்கறது கொஞ்சம் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வில்ல கார்டனுக்கு கூட்டு போய் நிறைய படத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு என்னென்ன படம்லாம் பிடிக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா லூயி வில்லு கிட்ட தன்னோட லைஃப்ல இருக்க சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா வில்லும் லூயி கிட்ட சகஜமா பேச ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் வில்ல கூப்பிட்டுட்டு செக்கப்புக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனதுக்கு அப்புறமா வில்ல செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப லூயி நேத்தனை பார்த்து வில்லுக்கு என்னதான் ப்ராப்ளம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அதுக்கு நேத்தனும் வில்லுக்கு கொஞ்சம் வருஷம் முன்னாடி மோட்டார் பைக்ல அடிபட்டதுனால அவனோட கழுத்து கீழே இருக்க நரம்பெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவனுக்கு எப்பயுமே உடம்புல வலி இருந்துகிட்டே இருக்கும், அதுக்கு மருந்தே கிடையாதுன்னு லூயி கிட்ட சொல்றான். அதை கேட்டு லூயியும் வில்லுக்கு நம்ம எதனாச்சும் பண்ணியே ஆகணும்னு யோசிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கு அடுத்த சீன் லூயி வழக்கம் போல வில்ல பாத்துக்கிறதுக்காக அவனோட வீட்டுக்கு வரா. அப்போ வில்லோட அப்பா அம்மா லண்டனுக்கு கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா வில்ல பத்திரமா பாத்துக்கிட்டு இருப்பா. அப்போ வில்லுக்கு உடம்பெல்லாம் பயங்கரமா வலிக்க ஆரம்பிக்கும். அதை பார்த்து பதறி போன லூயி வில்லுக்கு ஸ்லீப்பிங் டேப்லெட் எல்லாம் கொடுத்துட்டு அவன் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருப்பா. அப்படி இருந்தும் வில்லோட வலி குறையவே குறையாது. அதுல பதறி போன லூயி வில்லோட அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணி பாப்பா. ஆனா அவங்க அந்த காலை அட்டன் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த நேத்தனுக்கும் கால் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்றா. அந்த நேத்தனும் கொஞ்ச நேரம் கழிச்சு வில்லோட வீட்டுக்கு வரான். வந்து வில்லுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து அவனை நார்மல் கண்டிஷனுக்கு கொண்டு வந்துருவான். நேத்தனும் அந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா லூயி வில்லோட ரூம்ல அவன் பக்கத்திலே உட்காந்து அவனை கவனிச்சுக்கிட்டு இருப்பா. வில்லு லேசா கண்ணை அசந்ததுக்கு அப்புறமா வில்லோட ரூம்ல இருந்து அவனோட லேப்டாப் எடுத்து பாக்குறா. அதுல வில்லு இந்த ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு அரட்டை அடிச்சுட்டு சந்தோஷமா இருந்தான்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறா. இவ அந்த லேப்டாப்ல இருக்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது வில்லு கண்ணு முழிச்சு நீ அந்த லேப்டாப்ல என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறான். அதை கேட்ட லூயியும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் தண்ணியை கொடுத்துட்டு உனக்கு ஏதாச்சும் வேணுமான்னு சொல்லி கேட்க, அதுக்கு வில்லும் எனக்கு ரொம்பவே போர் அடிக்குது, என்கிட்ட ஏதாச்சும் பேசுறியான்னு சொல்லி கேக்குறான். ஏற்கனவே லூயிக்கு வாய் வண்டலூர் வரைக்கும் போகும். இவன் இப்படி கேட்டோன்னே வில்லே மயக்கம் போட்டு விழுற அளவுக்கு பேசி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா வில்ல தூங்க வச்சுட்டு அவன் பக்கத்திலே உட்காந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அவனை நல்லபடியா பாத்துக்கிறா. அதுக்கப்புறமா லூயும் வில்லும் ரொம்பவே க்ளோஸா பழக ஆரம்பிப்பாங்க. வில்லு தான் கிட்ட யாரு பேச வந்தாலும் கோவப்பட்டுட்டே இருப்பான். ஆனா லூயி அவனுக்கு ஷேவ் பண்ணி விடுற அளவுக்கு அவ கூட க்ளோஸா பழக ஆரம்பிப்பான். ஒரு நாள் வில்லு தன்னை கருணை கொலை பண்ண சொல்லி சுவிட்சர்லாந்து கவர்மெண்ட் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிருப்பான். அதை அந்த கவர்மெண்ட்டும் அப்ரூவ் பண்ணி இன்னும் 6 மாசத்துல அவனை கருணை கொலை பண்ண போறதா அவங்க வீட்டுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருவாங்க. அதை பார்த்து பதறி போன வில்லோட அப்பா அம்மா இதை எப்படியாச்சும் தடுத்தே ஆகணும், நமக்கு 6 மாசம் தான் இருக்கு, அதுக்குள்ள வில்லோட மனசை மாத்தி ஆகணும்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரத்துல இருந்து கேட்டுட்டு இருந்த லூயி ரொம்பவே ஃபீல் பண்றா. அதெல்லாம் தன்னோட அக்கா கிட்ட போய் புலம்பிட்டு இருக்கா. அதை கேட்ட லூயியோட அக்காவும் இங்க பாரு, நீ இப்படி ஃபீல் பண்றதுனால ஒன்னும் ஆக போறது இல்ல, அவனுக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அவனை எப்பவுமே சந்தோஷமா சிரிக்க வச்சுக்கிட்டே இரு, அவன் மனசை மாத்தி அவன் தற்கொலை பண்ணிக்கிற எண்ணத்தை மறக்க வைன்னு சொல்றா. அதை கேட்ட லூயியும் அவன் மனசை எப்படியாச்சும் மாத்தியே தீரணும்னு சொல்லிட்டு அவனை மாதிரி ப்ராப்ளம் இருக்கிற மனுஷங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்கள எப்படி சந்தோஷமா பாத்துக்கிறதுன்னு நெட்ல ஆர்டிகல்லாம் படிச்சு நிறைய புக்கெல்லாம் பார்த்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறா. அதுக்கப்புறமா வில்லோட அப்பா அம்மா கிட்ட வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க, நான் எப்படியாச்சும் இந்த 6 மாசத்துல அவன் மனசை மாத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட வில்லோட அப்பா அம்மாவும் நீ பேசுறது எங்களுக்கு ரொம்பவே ஆறுதலா இருக்கு, நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனா அவன் தற்கொலை பண்ணிக்கணும்ன்ற எண்ணத்தை மட்டும் மாத்திக்கணும்னு லூயி கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறமா லூயியும் வில்லுக்கு நல்லா ட்ரெஸ் பண்ண வச்சுட்டு அவனை ஒரு குதிரை பந்தயம் நடக்கிற இடத்துக்கு கூட்டு போறா. அங்க போயிட்டு லூயி ஒரு குதிரை மேல பெட்டு கட்டுறா. இதை கேள்விப்பட்ட வில்லு அந்த குதிரை ஓட்டுறவனை பார்த்தா சொங்கி மாதிரி இருக்கு, அவன் குதிரை கண்டிப்பா தோத்து தான் போகணும்னு சொல்றான். அவன் சொன்ன மாதிரியே அந்த குதிரையும் தோத்து போயிடுது. உடனே லூயி ஐயோ இவன் ஏற்கனவே சொன்னானே, இந்த குதிரை வேற தோத்து போச்சு, இதை வச்சே நம்மளை கலாச்சி தள்ளிடுவானேன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா வில்ல கூப்பிட்டுட்டு அவனோட வீட்டுக்கும் வந்துடுறா. இதுக்கடுத்து லூயி வில்லு கிட்ட வந்து நம்ம ஒரு மியூசிக் ஷோக்கு போறோம்னு சொல்லி ஒரு டிக்கெட் நீட்டுறா. ஆரம்பத்துல வில்லு அந்த ஷோக்கு வரமாட்டேன்னு சொல்லுவான். லூயி பாவமா மூஞ்ச வச்சுட்டு கேட்கறதுனால வில்லும் வரேன்னு ஒத்துக்கிறான். அதுக்கப்புறமா நேத்தன் வில்ல பயங்கரமா ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆக்குறான். இன்னொரு பக்கம் லூயும் செம்ம அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வில் முன்னாடி வந்து நிக்கிறா. அதை பார்த்த வில்லு இவ இப்பெல்லாம் கூட ட்ரெஸ் பண்ணுவாளான்னு சொல்லி வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா லூயி வில்ல கூப்பிட்டுட்டு அந்த மியூசிக் ஷோக்கு போறா. அங்க போனா வில்லோட கழுத்துல ஏதோ சிக்கிக்கிட்டு இருக்கும். லூயும் அது என்னன்னு பாக்குறா. அது ஒரு டேகா இருக்கும். அதை கையால கழட்ட முடியலன்னு சொல்லிட்டு தன்னோட பல்ல வச்சு அந்த டேகை எடுத்து விட்டுட்டு அவன் கூடயே உட்காந்து அவனை பத்திரமா பாத்துக்கிறா. அதுக்கப்புறமா அந்த மியூசிக் ஷோவை ரெண்டு பேரும் சேர்ந்து ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா லூயி வில்ல கூப்பிட்டுட்டு அவனோட வீட்டுக்கு வந்துடுறா. அதுக்கு அடுத்த சீன் லூயி will கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவனை பார்த்து லூயி நாளைக்கு என்னோட பர்த்டே, நாளைக்கு நீ என் வீட்டுக்கு வந்து என்னோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவேன்னு கேக்குறா. அதுக்கு வில்லும் நான் வழக்கமா இந்த மாதிரி யாரு கூப்பிட்டாலும் போக மாட்டேன், ஆனா நீ வேற வந்து கேக்குற, உன் பர்த்டேன்னு வேற சொல்ற, வராம இருப்பேனான்னு லூயி கிட்ட ஓகே சொல்றான். அதுக்கு அடுத்த சீன் will லூயியோட வீட்டுக்கு வந்து அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா லூயி பர்த்டே கேக்லாம் வெட்டி சந்தோஷமா கொண்டாடுறா. எல்லாரும் லூயிக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. வில்லும் ஒரு கிஃப்ட லூயிக்கு பிரசன்ட் பண்றான். லூயியும் அதை சந்தோஷமா ஓபன் பண்ணி பாக்குறா. அதுல ரொம்பவே காஸ்ட்லியான டைட் இருக்கும். அதை பார்த்து குஷியான லூயி சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வில்லுக்கு thanks சொல்றா. அதுக்கப்புறமா லூயி தன்னோட குடும்பத்தோட சேர்ந்து வில்ல சந்தோஷப்படுத்தி அவனோட வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் லூயி வில்லு கூட சந்தோஷமா ஊர்லாம் சுத்தி பார்த்துட்டு தன்னோட வீட்டுக்கு வரா. அப்போ லூயியோட அப்பா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, இனிமே நம்ம குடும்பத்துக்கு எந்த கஷ்டமும் வராதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அதெல்லாம் கேட்ட லூயிக்கு இதுக்கெல்லாம் காரணம் வில் தான் தெரிஞ்சிடும். உடனே வில்லு கால் பண்ணி இதெல்லாம் நீயா பண்ணன்னு சொல்லி கேக்குறா. அதுக்கு வில்லும் அதெல்லாம் இல்லைன்ற மாதிரி அவகிட்ட சமாளிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். இதுக்கு அடுத்த சீன் லூயி வில்ல கூப்பிட்டுட்டு வில்லோட கேர்ள் ஃப்ரெண்ட் கல்யாணத்துக்கு போறா. அப்ப வில்லுக்கு தன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறத நினைச்சு மனசுக்குள்ள ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அதெல்லாம் மறைச்சிட்டு வெளியே சந்தோஷமா இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். அப்போ லூயி அங்க இருக்க எல்லாரும் ஜோடியா டான்ஸ் ஆடுறத பார்த்துட்டு வில் கிட்ட வந்து அவனோட மடியில உட்காந்து நம்மளும் இது மாதிரி டான்ஸ் ஆடுவோமான்னு கேக்குறா. அதை கேட்ட வில்லும் லூயிய தன்னோட மடியில உட்கார வச்சுட்டு அந்த வீல் சேர்லயே சுத்திக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் லூயிய பார்த்து உன்கிட்ட இருந்து வர ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கு, நீ ட்ரெஸ் பண்ணிக்கிற விதம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, முன்னால நீ சிரிக்கிறத பார்த்தாலே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கும், ஆனா இப்பெல்லாம் நீ சிரிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டுட்டு இருந்த லூயியும் என்ன இங்க இருந்து எங்கேயாச்சும் கூட்டு போன்னு கேக்குறா. அதை கேட்ட உடனே வில்லு லூயியே ஆள விடுறா சாமின்னு சொல்ற அளவுக்கு வீல் சேர்ல அவளை வச்சுட்டு செம்ம ஸ்பீடா போயிட்டு இருக்கான். இதுக்கு அடுத்த சீன் லூயி அந்த வெட்டிங்ல இருந்து வில்லு அவனோட வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறா.
அப்போ வில்லோட முகம் எப்பயும் போல சீரியல் பல்ப் மாதிரி டல்லா இல்லாம 1000 வாட் பல்ப் மாதிரி பிரைட்டா இருக்கும். அதை பார்த்து அவங்க அம்மா கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா லூயி தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டே ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கா. அப்போ லூயியோட போனுக்கு வில்ல உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கிறத ஒரு மெசேஜ் வருது. அதை கேட்டு பதறி போன லூயி வேக வேகமா ஓடி வந்து வில்ல பாக்குறா. அப்ப வில்லு ரொம்ப சீரியஸான நிலைமையில இருப்பா. அதை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டே அந்த நேத்தனை பார்த்து அவனுக்கு என்னதான் ப்ராப்ளம், அவன் ஏன் சாக நினைக்கிறான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அதை கேட்டு அந்த நேத்தனும் அவன் வெளியே தான் உன்கிட்ட சந்தோஷமா சிரிச்சு பேசுற மாதிரி நடிச்சிட்டு இருக்கான், ஆனா அவன் உள்ளுக்குள்ள ரொம்பவே வேதனையில இருக்கான், அவன் உடம்பு எப்பயுமே தாங்க முடியாத வலியில இருக்கும், அதனாலதான் அவன் சாகர முடிவுல இருக்கான். இந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்க எல்லாருமே வாழ்றதை விட சாகிறதே மேல் நினைப்பாங்க. அவன் சாகர முடிவை என்னைக்குமே மாத்திக்க போறது இல்ல, எதுக்கும் நீ அவன் மனசை மாத்த ட்ரை பண்ணிக்கிட்டே இருன்னு லூயி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா லூயி வில்ல சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக அவனை நேத்தன் கூட சேர்ந்து ஒரு பீச் ரெசார்ட்டுக்கு கூட்டு போறா. அங்க போயிட்டு இவங்க 3 பேரும் ஜாலியா அரட்டை அடிச்சு என்ஜாய் பண்றாங்க. லூயி வில்ல பச்சை குழந்தைய பாத்துக்கிற மாதிரி பத்திரமா பாத்துக்கிட்டு இருப்பா. ஒரு நாள் லூயியும் வில்லும் பீச்ல நின்னு பேசிட்டு இருக்கும்போது லூயி வில்ல பார்த்து நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கு வில்லு என்ன கிஃப்ட்னு கேட்க உடனே லூயி வில்லோட மடியில உக்காந்து அவனை கிஸ் பண்ணி நான் உன்னை வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்றா. அதை கேட்ட வில் லூயிய பார்த்து அதெல்லாம் நடக்காது, நான் இன்னும் 6 மாசத்துல சாக போறேன், நீ எவ்வளவுதான் என்னோட மனசை மாத்த ட்ரை பண்ணாலும் என்னோட வேதனை எனக்கு தான் தெரியும், நான் உன்கிட்ட சிரிச்சு பேசுற மாதிரி நடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனா என் உடம்புல ஏற்படுற வலியினால எனக்கு நரக வேதனையா இருக்கு, இந்த கஷ்டத்துல என்னாலே நிம்மதியா வாழ முடியாது, என் கூட இருக்கவங்களும் என்னால நிம்மதியா வாழ மாட்டாங்க, இதுக்கு நான் ஒரேடியா செத்துடலான்னு லூயி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு வேதனைப்பட்ட லூயியும் உன்ன மாதிரி ஒன்னா நம்பர் சுயநலவாதியை மாத்த முடியும்னு நினைச்சது ஏன் தப்பு தான், உனக்கு உன்னை பத்தி மட்டும்தான் கவலை, உன்னை சுத்தி இருக்க யாரை பத்தியுமே நீ யோசிக்க மாட்ற, நீ சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிற எங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன்னு அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போறா. அதுக்கப்புறமா லூயி நேத்தன் 2 பேரும் சேர்ந்து வில்ல அவனோட அப்பா அம்மா கிட்ட கூட்டு போறாங்க. வில்ல அவங்க அப்பா அம்மா கிட்ட சேர்த்ததுக்கு அப்புறமா லூயி அழுதுகிட்டே அவங்கள விட்டு ஓடி போறா. வில்லோட அம்மாவும் லூயி பின்னாடியே வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க அதுக்கு லூயி என்னால அவனோட மனசை மாத்தவே முடியலன்னு வேதனையில அழுதுகிட்டே அங்க இருந்து ஓடி போயிடுறா. அதை கேட்ட வில்லோட அப்பா அம்மாவும் வேதனையில அழ ஆரம்பிக்கிறாங்க. லூயியும் அழுதுகிட்டே தன்னோட வீட்டுக்கு வரா. வந்து தன்னோட அக்கா கிட்ட என்னால அவனோட மனசை மாத்த முடியலன்னு வேதனைப்பட்டுட்டே அவளோட ரூம்ல போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. அப்போ லூயியோட அப்பா அவகிட்ட வந்து நீ ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க, உன்னால அவன் மனசை மாத்த முடியலன்னா விட்டுடு, நீ அவனை மனசார நேசிக்கிறேன்னா இப்போ நீ அவன் கூட தான் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட லூயியும் ஃபீல் பண்ணிக்கிட்டு அவனை பாக்குறதுக்காக போறா. வில்ல அவங்க அப்பா அம்மா அவன் ஆசைப்பட்ட மாதிரியே அவனை கருணை கொலை பண்றதுக்காக சுவிட்சர்லாந்து கூட்டு போயிருப்பாங்க. அங்க வந்த லூயி சாக கிடக்கிற வில்ல பாக்குறா. அவன்கிட்ட வந்து அவனோட நெஞ்சில சாஞ்சு அவனோட கடைசி ஹார்ட் பீட்டை கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ வில் என்னோட முகத்தை பாருன்னு சொல்றான். லூயியும் அவன் முகத்தை பார்த்து அவனை கிஸ் பண்றா. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே வில் இறந்தும் போயிடுறான். அவன் இறந்து கொஞ்ச நாள் கழிச்சு லூயி பாரிஸ்க்கு வந்திருப்பா. அப்போ வில் எழுதின லெட்டர் லூயிக்கு கிடைக்குது. அதுல நான் எடுத்த முடிவு உனக்கு பிடிக்கலன்னு தெரியும், ஆனா எனக்கு வேற வழி தெரியல, என்னோட ஆசையெல்லாம் நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லா விஷயத்தையும் உன் வாழ்க்கையில செய்யணும், யாருக்காகவும் உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்காத, நான் இந்த உலகத்துல இல்லைனாலும் என்னோட நினைவுகள்லாம் உன் கூடயே இருக்கும்னு அந்த லெட்டர்ல எழுதி வச்சிருப்பான். அதை படிச்சு பார்த்த லூயும் ஃபீல் பண்ணிட்டு அவன் ஆசைப்பட்ட மாதிரியே இருக்கணும்னு நினைக்கிறா. இந்த இடத்துல மீ பிஃபோர் யூன்ற இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனே உடனே வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் have fun guys.